الذين قال لهم الناس إن الناس قد جمعوا لكم فاخشوهم فزادهم إيمانا وقالوا حسبنا الله وقالوا حسبنا الله ونعم الوكيل.
இந்த வசனத்தை பத்தி நீங்க அடிக்கடி கேள்விப்பட்டிருப்பீங்க. மக்கள் எல்லாம் படையாக திரண்டு முஸ்லிம்களுக்கு எதிராக வந்த பொழுது அந்த படையை பார்த்த உடனே பயப்பட இல்லை, அவங்களோட ஈமான் கூடிருச்சு. அல்லாஹ் இப்படி ஒரு பெரிய படையை வச்சு எங்களை அழிச்சிருவானா? இல்லை. ஃபஸாதஹும் ஈமானா, அவருடைய ஈமான் கூடியது. என்ன சொன்னாங்க? அந்த ஈமான் கூடின உடனே அவங்களோட வாயிலிருந்து வந்த வார்த்தை
وقالوا حسبنا الله وقالوا حسبنا الله ونعم الوكيل.
வகாலு, அவங்க சொன்னாங்க, எங்களுக்கு எங்கட அல்லாஹ் போதுமானவன். எப்படி இந்த வார்த்தை வரணும்? இதெல்லாம் உயிர் தப்புவோமா இல்லையா என்ற அந்த நிலையில இது வந்தது. நமக்கு லேசா வெள்ளம் வந்துருச்சுண்டா, வீட்டுல பிரச்சனை வந்துருச்சுண்டா வார்த்தைகள் எல்லாம் மாற ஆரம்பிக்குது. ஈமான் உள்ள சஹாபாக்கள், நாங்க யாரை பின்பற்றணும், யாருடைய வழியில பயணிக்கணும், அல்லாஹ் அடையாளமா காட்டுற சஹாபாக்கள்
وقالوا حسبنا الله.
அந்த வார்த்தை உள்ளத்துல பதியணும். ஹஸ்புன் அல்லாஹ் வ நிஅமல் வக்கீல். எங்களுக்கு சிறந்த பாதுகாவலன் யார்? யார் எங்கட சிறந்த பாதுகாவலன்? அல்லாஹ். எங்களுக்கு சிறந்த பாதுகாவலன் அல்லாஹ். பாதுகாப்பதில், மனிதர்களை பாதுகாப்பதில், வழிகாட்டுவதில், அரவணைப்பதில், வாழ்வாதாரத்தை வழங்குறதுல மிகச்சிறந்த பாதுகாவலன் அல்லாஹ். அப்ப அந்த ஈமான் கூடணும், எங்களோட ஈமான் கூடணும். வகாலு ஹஸ்புன் அல்லாஹ் வ நிஅமல் வக்கீல். அன்புக்குரிய சகோதரர்களே, எந்த பிரச்சனை வந்தாலும் நபிமார்கள் கடைபிடித்த வார்த்தை ஹஸ்புன் அல்லாஹ் வ நிஅமல் வக்கீல். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் சொன்ன வார்த்தை ஹஸ்புன் அல்லாஹ் வ நிஅமல் வக்கீல். அப்ப இந்த வார்த்தை ஹஸ்புன் அல்லாஹ் வ நிஅமல் வக்கீல் அப்படின்னு சொல்லி போட்டு மாத்திரம் போதாது, அது எங்களுடைய வாழ்க்கையாக மாற வேண்டும். எங்கட ரப்பு எங்களுக்கு போதுமானவன், அவன்தான் பாதுகாவலன். எந்த பிரச்சனை வந்தாலும், எவ்வளவு பெரிய துன்பம் வந்தாலும், எவ்வளவு துயரம் வந்தாலும் எங்கட அல்லாஹ் எங்களுக்கு போதுமானவன். அப்ப பிரச்சனை வந்தா, கஷ்டம் வந்தா என்ன செய்யணும்? ஈமான் உறுதியாக, ஈமான் இன்னும் என்ன செய்யணும்? கூடணும். அல்லாஹ் என்ன சோதிக்கிறான், நான் இன்னும் நெருங்க நெருங்க, அவனை நெருங்க நெருங்க என் ரப்பு என்னை கைவிட மாட்டான், என் ரப்பு ஒரு காலமும் என்னை கைவிட மாட்டான், அவன் வாக்குறுதி மீறுகின்றவன் அல்ல, என்னை நெருங்க நெருங்க அவன் நெருங்குவான், அவன் வாக்குறுதியை மீறுகிறவன் அல்ல என்ற நம்பிக்கையோடு அல்லாஹுவை நோக்கி போகணும். ஈமான்ல குறைவு ஏற்படக்கூடாது.